தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வின் வழிகாட்டியே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம். எங்களை அரவணைத்தீரே, ஆசீர்வதித்தீரே, பாதுகாத்தீரே, பராமரித்தீரே, நன்றி. இரக்கத்தினால், அன்பினால், ஆசீர்வாதத்தினால் எங்கள் வாழ்வை உயர்த்தினீரே, நன்றி. அப்பா, யார் பெரியவர் என்கிற எண்ணம், பெருமையின் எண்ணம் எங்களில் மறைந்ததே, மாறியதே, நன்றி. உம்முடைய அன்பை மட்டுமே சுவைக்கிறவர்களாக, ஆசீர்வாதத்தில் மட்டுமே வாழுகிறவர்களாக, வளருகிறவர்களாக நாங்கள் நிலைத்திருக்க செய்தீரே, நன்றி. எங்களையும் எங்கள் வாழ்வையும் உம்முடைய பரிசுத்த கொடைகளால் நிரப்பினீரே, நன்றி. உம்முடைய அன்போடு இரக்கத்தோடு எல்லா நிலையிலும் நாங்கள் உம்மோடு வாழுகிறவர்களாய் இருக்கச் செய்தீரே, நன்றி அப்பா. சிறு பிள்ளைகளைப் போல ஏற்றுக்கொள்ளுதலும் விட்டு கொடுத்தலும் பாசமும் பகிர்வும் எங்களுக்குள்ளாய் வளரச் செய்தீரே, நன்றி. அப்பா, இந்த இரவை ஆசிர்வதிங்க, எங்கள் உறக்கத்தை கனவுகளை ஆசிர்வதியுங்க. இரவு உம்முடையதாய் மாறட்டும், வல்லமையாய் மாறட்டும், ஆசீர்வாதமாய் மாறட்டும், ஆற்றலாய் மாறட்டும். இரவு முழுவதும் எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே உம்முடைய நன்மைத்தனங்களை கொடுப்பீரா. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் அரவணைப்பீராக. பய உணர்வுகள், கலக்கங்கள், குழப்பங்கள், வித்தியாசமான எண்ணங்கள் எங்கள் வாழ்விலிருந்து குடும்பத்திலிருந்து நீக்கப்படுவதாக ஒப்புக் கொடுக்கிறோம். அப்பா, எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் இரவு முழுவதும் நீரே ஆட்கொள்வீராக. புனிதர்கள் மறைசாட்சி இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.